எடுத்துக்காட்டு 1.27. நீள் வகுத்தல் முறையில் இந்த நம்பருக்கு வர்க்கமூலத்தை காண்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு முறை இருக்குது, நீள் வகுத்தல் முறை, பகா காரணி முறைன்னு ரெண்டு இருக்குது. ஆனால் அங்கே அவங்க குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க நீள் வகுத்தல் முறை. அப்போ கொடுத்துருக்க நம்பரை பின்னால் இருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக பிரித்து எடுக்கிறோம். 84, 96, 45ன்னு எடுத்தாச்சு. இப்போ இந்த 45க்குள்ளே உள்ள ஒரு முழு வர்க்க எண் என்னன்னு பார்க்குறோம். ஓர் ஒன்றா 1, ஈரெண்டா 4, மும்மூணா 9, நானாங்கா 16, ஐயஞ்சா 25, ஆறாறா 36, ஏழேழா 49 வந்துடுது. அப்போ 49 இல்லை, 45 தான் இருக்குது. அப்போ ஆறாறா 36. அப்போ இங்கேயும் 6 போட்டிருந்தோம், இங்கேயும் 6 போட்டிருந்தோம். 36, 36இல் 45லேருந்து 36 கழிச்சா 5லேருந்து 6 கழிக்க முடியுமா? கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து ஒன்று கடன் வாங்குறோம். அப்போ இது என்னவா மாறிடுது? 15. 15இல் 6 போனால் 9. அடுத்து இந்த 96 இறக்குதோம். அப்போ இது எப்படி மாறிடுதுன்னா 996. இறக்குன கையோட இதை ரெண்டால் பெருக்குதோம். 6 ரெண்டா 12. இதை இப்போ எப்படி வாசிக்கணும்? 120 எத்தனை தடவை 996இல் இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கு ஒரு ஷார்ட்கட்டை பாருங்கள். இந்த 6 மறைச்சிக்கங்க, இதை விட்டுருங்க. இங்கே 99 இருக்கா? 99இல் 12 எத்தனை தடவை இருக்குன்னு பார்க்குறோம். 8 12 96. அப்போ 8 போட்டு பார்ப்போம். அப்போ பாருங்கள், இங்கே 8 போடணும், இங்கேயும் 8 போடணும். அப்போ 128 8ஆல் பெருக்கிறோம். 8 8 64, மீதி 6. எண் ரெண்டா 16, ஆறையும் கூட்டினா 22, மீதி 2 10, 1024 வருது. ஆனால் இங்கே என்ன இருக்குது? 996. அப்போ 1 மட்டும் கழித்து பார்க்குறோம். அப்போ 127 போட்டு பார்ப்போம். 7 ஏழா 49, மீதி 4, 7 ரெண்டா 14, 14 கூட 4 கூட்டினா 18, மீதி 1, ஓர் ஏழு ஏழு 8, 889. இங்கேயும் 8 போடுதோம், இங்கேயும் 8 போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து ஒன்று கடன் வாங்குகிறோம். 16, 16இல் 9 கழிச்சிங்க அப்படின்னா 7, மீதி 7, இங்கே 0 1, 107 இருக்குது. இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்? சாரி, இதில் பாருங்கள், நம்ம 8ஆல் போட்டோம் 1064 வந்தது, 7 தான். சாரி, இதில் என்ன வரும்? 7 வரும். இப்போ இந்த 84 கீழே இறக்குதோம். என்ன இருக்குது? 10,784 இருக்குது. இறக்குன கையோடு இதை ரெண்டால் பெருக்குதோம். 67 ரெண்டால் பெருக்குனீங்கன்னா 7 ரெண்டா 14, மீதி 1, 6 ரெண்டா 12, 1 13. இதை எப்படி வாசிக்கணும் அப்படின்னா 1340ன்னு வருது. இங்கே 10,000 சில்ட்ரன்னு வருது. இங்கே 4ல் முடிஞ்சிருக்கு. 4ல் முடிஞ்சிருக்கிறதுனால இது ஒரு வர்க்க எண்ணாக இருக்கும். 4ல் முடிஞ்சிருக்கிறதுனால பாருங்கள், ஈரெண்டா 4, எட்டெட்டா 64. அப்போ 2 வரணும், இல்லைன்னா 4 வரணும். இப்போ 2 போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் 2 போடுதோன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டால் பெருக்குங்க, 2684 தான் வரும். ஆனால் இங்கே 10,000 சில்லறை இருக்குது. அப்போ 8 போட்டு பார்ப்போம். நம்மளாம் 8 போட்டு பார்க்குறோம். ஏன்னா இங்கே 8 தானே 64இல் முடிஞ்சிருக்கு. அப்போ 8 போடுதோம். அப்போ 1348ஐ 8ஆல் பெருக்கிறோம். 8 8 64, மிச்சம் 6, என்னாங்க 32, 38, மிச்சம் 3, எம்மூணா 24, 27, மீதி 2 10. இப்போ வந்துருச்சு பாருங்கள், 10,784, 10,784, 0. அப்போ இதனுடைய வர்க்க மூலம் என்ன அப்படின்னா 4இன் வர்க்க மூலம் ஈக்குவல் டு 678. இப்போ 678ஐயும் 678ஐயும் பெருக்குனீங்க அப்படின்னா இந்த நம்பர் நமக்கு வந்துடும். Okay, thank you.